உருவமும் உண்மையும் இன்றைக்கு உங்களுக்கான திருக்குறள் கதை. ராஜேஸ்வரி அந்த மாநிலத்தின் முக்கிய அதிகாரி. பிறக்கும்போது மிகவும் ஏழ்மையான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். ராஜேஸ்வரியின் தந்தையார் தினமும் கூலி வேலைக்கு சென்று தன் மகளை படிக்க வைத்தார். தாயாரோ தன் பங்குக்கு அவ்வப்போது கிடைக்கும் வேலைகளை செய்து அதில் தனது குடும்பத்தை பார்த்து கொண்டார். ராஜேஸ்வரி பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே மிக திறமையான மாணவியாக இருந்தார். அவருடைய திறமையை பார்த்து அரசே அவருக்கு மேல் படிப்பு படிக்க வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்தது. முதல் பட்டதாரி என்பதால் தமிழ்நாடு அரசின் அனைத்து சலுகைகளையும் பெற்ற அவர் ஐஏஎஸ் தேர்வு எழுதி மெல்ல மெல்ல உயர்ந்து மாநிலத்தின் உயர் அதிகாரியாக திகழ்ந்தார். அன்று அதிகாலையில் அவருடைய மாமியாரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததை ஒட்டி மருத்துவமனையில் சேர்த்தார்கள். மிகுந்த சிக்கலான நிலையில் அவர் உடல்நிலை இருந்ததால் மருத்துவர்கள் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். அதற்காக அந்த தனியார் மருத்துவமனை கட்டணம் நாலு லட்சம் ரூபாய் பணமாக செலுத்த வேண்டும் என்று கூறினர். ராஜேஸ்வரி எப்போதுமே எளிமையாக வாழ்பவர். தனது தந்தையும் தாயும் தன்னை மிகுந்த சிரமத்திற்கு இடையில் படிக்க வைத்ததால் தன்னுடைய தாயாரைப் போலவே சாதாரண உடை அணிந்துதான் இவர் அலுவலகத்திற்கு செல்வார். இப்போது மாமியாருக்காக அதிகாலையில் குளிக்காமல் உடை கூட மாற்றிக்கொள்ளாமல் அவசரத்தில் மருத்துவமனைக்கு வந்திருந்ததால் அதிகாரியின் தோற்றம் சற்றும் தெரியாமல் மிகவும் எளிமையாக காணப்பட்டார். அவசர உதவிக்கு யாரும் இல்லாததால் தான் கணக்கு வைத்திருந்த வங்கியின் கிளை மருத்துவமனைக்கு பக்கத்திலேயே இருந்ததால் இவரே தன்னுடைய செக் புக் எடுத்துக்கொண்டு நடந்தே சென்றார். வங்கியின் பிரதான கிளையில் இவருடைய கணக்கு இருந்ததாலும் இந்த உள்ளூர் கிளையில் இவருக்கு கணக்கு இல்லாததாலும் இவரை அந்த கிளையில் இருந்தவர்கள் யாரும் பார்த்தது கிடையாது. இவருடைய மிகச் சாதாரணமான உடையைக் கண்டு வங்கி காவலர் முதல் கவுண்டரில் இருந்த அதிகாரிகள் வரை எவருமே இவரை கண்டுகொள்ளவில்லை. கவுண்டரில் இருந்த ஒரு பெண் அலுவலரை அணுகி தனது காசோலையை நீட்டினார். ராஜேஸ்வரியின் தோற்றத்தையும் உடையையும் நிமிர்ந்து பார்த்துவிட்டு காசோலையை பார்க்காமல் அலட்சியமாக டெல்லர் கவுண்டரில் கொடுங்க, ஐந்தாயிரம் வரை வாங்கி கொள்ளலாம் என்று கூறினார். ராஜேஸ்வரி, இல்லைங்க, எனக்கு அஞ்சு லட்சம் வேணும் என்று கேட்டார். அவரை ஏற இறங்க பார்த்துவிட்டு, அஞ்சு லட்சம் எடுக்க வேண்டுமென்றால் நீங்கள் முதலில் கணக்கில் அஞ்சு லட்சம் போட வேண்டும். நீங்களும் ரொம்ப ஏழையாக இருக்கீங்க. அஞ்சு லட்சத்தை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்தே இருக்க மாட்டீங்க. நீங்கள் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அங்கே போய் கேளுங்க என்று உதாசீனமாக பேசினார். ராஜேஸ்வரி வங்கி அதிகாரியின் அசட்டை போக்கை பார்த்து சுதாரித்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டார். என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, நீங்கள் இந்த பிரான்ச்லேயே கிளியர் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளவு தூரம் என்னால் இப்போ அவசரத்துக்கு போக முடியாது, கொஞ்சம் பார்த்து உதவுங்க அப்படின்னு மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். அதிகாரி பெண்மணியும் அருகில் இருந்த சக ஊழியரை பார்த்து, என்ன சார் இது ரோதனையாக போச்சு, காலையில் இந்த அம்மா வந்து தொல்லை கொடுக்குறாங்க, இந்த அம்மா முகத்துக்கு அஞ்சு லட்சம் வேணுமா, அதுக்கு அவசர தேவையாம் என்று நையாண்டியாக சொன்னார்.
சரி, என்னவென்று பாருங்க. அவங்க அக்கவுண்ட்ல இருந்தா கொடுங்க, இல்லைன்னா உங்க அக்கவுண்ட்ல இருந்து எடுத்து கொடுங்க, உதவி செய்யுங்க, பாவம் இல்லையா என்று கேலி செய்தார் சக ஊழியர். நீங்க வேணா பாவம் பார்த்து அந்த அம்மாவுக்கு அஞ்சு லட்சமா தர்மம் பண்றீங்களா? என் அக்கவுண்ட்ல பத்தாயிரம் மினிமம் பேலன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சிரிச்சார். ராஜேஸ்வரி அந்த அதிகாரிகள் இருவரிடமும் உங்கள் பெயர் என்ன என்று கேட்டதும் உடனே கோபம் இன்னொரு அதிகாரி, ஏன் பேரை சொன்னா வேலையை விட்டு எடுத்துடுவியா, போ போ, காலையில் ரோதனை கொடுக்காத என்று மரியாதை இல்லாமல் பேசினார். ராஜேஸ்வரிக்கு மருத்துவமனையில் பணம் கட்ட வேண்டிய அவசரம். இவர்கள் நடவடிக்கையில் கோபம். மெல்ல திரும்பி தன்னுடைய கைப்பையை திறந்து அதில் தனது விசிட்டிங் கார்டு இருக்கிறதா என்று பார்த்தார். ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தது. அதை எடுத்து நீட்டினார். அதில் அந்த வங்கியின் லட்சினையும் வங்கியின் பெயரும் பெரிதாக இருந்தது. பொடி பொடியாக சிறிய எழுத்துக்களில் இருந்த பெயரும் உத்தியோகத்தன்மையும் அதிகாரி பெண்மணியின் கண்களில் சரியாக படவில்லை. விசிட்டிங் கார்டில் இருந்த வங்கியின் பெயரை பார்த்துவிட்டு அதை கைகளில் வாங்கி அதில் பொடி பொடியாக எழுதியிருந்த பெயரையும் பதவியையும் படித்தார். அவ்வளவுதான். ஒரு நொடியில் எழுந்து நின்று கொண்டு, இவரை உங்களுக்கு தெரியுமா? இவர்தான் செக்கு கொடுத்து விட்டிருக்கிறாரா? இதை ஏன் நம்ம முதலிலேயே சொல்லவில்லை என்று சொன்னார். நேராக மேனேஜர் அறைக்கு சென்று, நம்ம பேங்க் சேர்பர்சன் கார்டோடு ஒருத்தர் வந்து அஞ்சு லட்சம் ரூபா பணம் கேட்குறார் அப்படின்னாங்க. வங்கியின் மேனேஜர் வெளியே வந்து எந்த விவரத்தையும் கேட்டுக்கொள்ளாமல் அங்கு நின்று கொண்டிருந்த ராஜேஸ்வரியின் உருவத்தை பார்த்து இவராக ஒரு முடிவுக்கு வந்தார். நீங்கள் சேர்பர்சன் கார்டு கொண்டு வந்திருக்கலாம், ஆனாலும் உங்களுக்கு எங்கள் பிரான்ச்சில் அக்கௌண்ட் இல்லை. மேலும் அஞ்சு லட்சம் ரூபாயெல்லாம் விசிட்டிங் கார்டு பார்த்து கொடுக்க முடியாது. அவரே வந்து நேராக சொல்லட்டும், தருகிறோம் என்று எந்த விவரமும் கேட்டுக்கொள்ளாமல் செக்கையும் வாங்கி பார்க்காமல் சொல்லிவிட்டார். பாவம், அவருக்கு அன்றைக்கு போதாத காலம் போல் இருக்கிறது. நான் அவருடைய கார்டை கொண்டு வரவில்லை, அவருடைய செக்கையும் கொண்டு வரவில்லை. என்னுடைய கார்டையும் என்னுடைய செக்கையும் தான் கொண்டு வந்திருக்கிறேன். உடனடியாக பணத்தை கிளியர் செய்து கொடுத்துவிட்டு நாளைக்கு இந்த அம்மா இவரோடு இருக்கக்கூடிய அந்த அதிகாரி நீங்கள் ஆக மூணு பேரும் என்னை ரீஜனல் ஆஃபீஸில் வந்து சந்தியுங்கள் என்று கூறிவிட்டு செக்கை நீட்டினார். இப்போதுதான் மேனேஜருக்கு சுருக்கென்றது. தான் பேசிக்கொண்டிருப்பது அந்த வங்கியின் தலைமையாளர் திருமதி ராஜேஸ்வரி ஐஏஎஸ் அவர்களுடன் என்று உரைத்தது. மேடம் மேடம் என்னை மன்னித்து விடுங்க மேடம் என்று காலில் விழாத குறையாக கெஞ்சினார் மேனேஜர். அவர் கெஞ்சியதை பார்த்ததும் வங்கியில் இருந்த அத்தனை பேரும் கையை கட்டி கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் பவ்யமாக நின்றனர். இதைத்தான் வள்ளுவரும் உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு சொல்றார். உருளுகின்ற பெரிய தேருக்கு அச்சாணி போல் நின்று உலகை காப்பவரை எளிதாக எண்ணிவிடக்கூடாது. அதுபோல ஒருவரது ஏழ்மையான உருவத்தை பார்த்து இகழவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது திருக்குறளின் அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது குறளாக அமைஞ்சிருக்கு. adhikaram அறுபத்தி ஏழு வினை திட்பத்தில் இப்படி ஒரு அருமையான குறளை வள்ளுவர் நமக்கு தந்திருக்காரு. அதனால் நாமும் யார் ஒருவரையும் அவருடைய உருவத்தை பார்த்து என் ஏளனமாக எண்ணிவிடக்கூடாது. ஒருவருடைய உருவை கண்டு அவர்களை கேலி செய்வதோ அல்லது அவர்களை குறைத்து எடை போடுவதோ அவர்களை நகைப்பதோ தவறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். யாரையும் உருவத்தை வைத்து கேலி செய்வதற்கு முன்னால் இந்த திருக்குறளை படியுங்கள். இதை நம்மோடு இணைந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம். நன்றி.